சுறுசுறுப்பான எறும்பும் சோம்பேறி வெட்டுக்கிளியும். அடர்ந்த வனம், காலை நேரம். சூரிய ஒளி மரங்களின் இலைகள் வழியாக கீழ் வருகிறது. சுட்டி எறும்பு ஒரு இலைத்துண்டை தூக்கிக் கொண்டு தன் புற்று நோக்கி ஓடுகிறது. சுட்டி எறும்பு ஒரு பெரிய பூவின் இதழில் இருந்து ஒரு சிறிய உணவுத் துகளை எடுத்துக்கொள்கிறது. அதே வனம், ஆனால் சற்று தூரத்தில் சோம்பேறி வெட்டுக்கிளி ஒரு மரக்கிளையில் அமர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறது. சுட்டி எறும்பு அதைக் கடந்து செல்கிறது. சுட்டி எறும்பு ஒரு கனமான பழத்துண்டை தூக்க முடியாமல் கஷ்டப்படுகிறது. அதன் நெற்றியில் வியர்வை துளிகள். வெட்டுக்கிளி சிரித்துக்கொண்டே சுட்டி எறும்பை பார்க்கிறது. நீ ஏன் ஓய்வெடுக்காமல் எப்போதும் வேலை செய்கிறாய்? சுட்டி எறும்பு வெட்டுக்கிளியை பார்த்து, இப்போதே நாம் உணவைச் சேகரித்து வைக்க வேண்டும். வெட்டுக்கிளி அலட்சியமாக சிரித்துக்கொண்டு, மழையைப் பற்றி யார் கவலைப்படுகிறார்கள்? இப்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. மழைக்காலம் ஆரம்பிக்கிறது. வானம் முழுவதும் கருமேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. கடும் மழை பொழிகிறது. வெட்டுக்கிளி ஒரு பெரிய இலைக்கு அடியில் நடுங்கிக் கொண்டு அமர்ந்திருக்கிறது. அதன் முகம் கவலையும் பசியும் கலந்ததாக இருக்கிறது. வெட்டுக்கிளி தனது வெறுமையான வயிற்றைத் தொட்டு பசியால் அவதிப்படும் முகத்துடன் இருக்கிறது. சுட்டி எறும்பு சேகரித்து வைத்திருந்த உணவுப் பண்டங்களைச் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. மழை இன்னும் பெய்கிறது. வெட்டுக்கிளி பசியோடும் குளிர்ச்சியோடும் ஒரு பெரிய இலைக்கு அடியில் தனிமையில் அமர்ந்திருக்கிறது. அதன் கண்களில் வருத்தம் தெரிகிறது. கதையின் நீதி: சோம்பேறித்தனம் கூடாது. சரியான நேரத்தில் உழைத்தால் எதிர்காலத்தில் கவலை இருக்காது.